இந்த வாராகி வாராகி இப்பொழுது உனக்கு நல்ல குறி சொல்ல வல்லவா வந்திருக்கின்றேன். அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைக்காத வாக்கினை என் செல்ல பிள்ளைகளுக்காக அல்லவா தருவதற்காக வந்திருக்கின்றேன். எல்லா சூழ்நிலையிலும் குறைகள் மட்டும் என் பின்னே வந்து கொண்டிருக்கின்றது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, அதை புத்திசாலித்தனமாக எதிர்கொண்டு உனக்கான வெற்றியை நீ வாழ கற்றுக்கொள். நீ வாழ்கிற வாழ்க்கைக்கு அர்த்தத்தை சொல்லத்தான் போகிறேன். எல்லாம் முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் சரி, அதையே கேட்டுவிட்டு நீ அப்படியே முடங்கி விடாதே. எல்லாம் உனக்கு நல்லது தான் நடக்கப் போகிறது. உன் கனவிலும் நினைத்து பார்த்திராத ஒருவரைத்தான் நான் உனக்கு தருவதற்காக, உன் உதவியை தருவதற்காக வந்திருக்கின்றேன். என்னை வணங்கிவிட்டு சென்ற பிறகு இன்னும் ஒன்று நல்லது கூட நடக்கவில்லை என்றுதானே நீ ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ எதற்கும் கலங்காதே. நமக்கு இப்படி ஆகிவிட்டதே என்றும் நீ நினைக்காதே. ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் உனக்கான பாடத்தை நீ கற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். அதுவே உன் வாழ்க்கையில் வெற்றியடைய உதவத்தான் போகிறது. உன் வாழ்க்கையின் சிறந்த மதிப்பீடாக நான் உன்னை உயர்த்துவதற்கு வந்திருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் நீ சொல்லவே வேண்டாம். நீ வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று சிந்திக்கின்றாயா? உன் கனவிலும் நினைத்து பார்த்திடாத அந்த பெண்ணின் மூலம் உனக்கான உதவியை மட்டுமல்ல, உன் வாழ்க்கையின் திருப்பத்தையும் தருவதற்காகத்தானே வந்து கொண்டிருக்கின்றேன். சிந்தனை செய்து சிந்தனை செய்து உன்னை நீ வருத்தி கொள்ளாதே. எந்த ஒரு கஷ்டத்திலும் நேர்மையாகவே இருந்து செயல்படும். உன் நேர்மைக்கான பலனை நான் தர காத்திருக்கும் போது அது உன்னை எப்பொழுதுமே கைவிடாது. எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்படி ஒரு குறையை தந்துவிட்டாலே நம் தாய் என்று எண்ணி வருந்தாதே. நீ வாழ்க்கையை தொலைத்து விடாதே. அந்த குறையில் விரைவில் நிவர்த்தி செய்து உன்னை நிவர்த்தியாக்கி அந்த வெற்றியாக்க நான் தர வந்து இருக்கும் போது எதுவுமே இல்லை என்று யோசிக்க வேண்டாம். உனக்கான காலமும் நேரமும் முடிந்து விட்டாலும் நான் உன் அம்மையானவள் இன்னமும் உயிரோடு இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்காக வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். கவலை வேண்டாம் என் கண்ணின் மணியே. நீ நினைக்கின்ற காரியத்தை நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் போது உன் மனம் குளிரும்படியான நல்ல செய்திதான் வந்த சேரப்போகிறது. என் ஆசீர்வாதத்தையும் அருளையும் உனக்கு எப்பொழுதும் உணர்த்தக்கூடிய கால நேரமும் வந்துவிட்டது.
என் பிள்ளையே, அந்த பெண்ணே உனக்கு முடிவாக எடுக்கப் போகிறாள். அந்த பெண்ணே உனக்கான செயலாக செய்ய போகிறாள். திட்டமிட்டு திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். ஆனால் ஒன்றும் நடந்த பாடில்லை என்று நினைத்து கொண்டிருந்தாய். இதோ நீ என் மீது கொண்ட நம்பிக்கை என்றும் வீண் போகாது என் குழந்தையே. என்னை விட உன்மேல் அக்கறை கொண்டவர் யாராக இருக்க முடியும்? அதன் போலத்தான் உன் வாழ்க்கைக்கு நல்லதை நானே முன்னின்று நடத்தி தர காத்திருக்கும் போது நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். நான் உன்னருகில் உட்கார்ந்து என் குழந்தையிடம் பேசுவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியுமே இங்கு சிந்திக்கவும் வேண்டாம். உன் மனதின் கவலைகளையெல்லாம் என் இடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இருக்கும் தருணத்தை மட்டும் கையில் எடுத்துக்கொள். உனக்கு வெற்றியை பரிசாக தந்து வெற்றி மகுடத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது இனி உன் கஷ்டங்களை கடப்பதற்கு நான் துணையாகத்தான் இருக்கப் போகிறேன். நீ விரும்பிய விஷயத்தில் நீ விரும்பியவர்கள் உன் வசம்தான் வரப்போகிறார்கள். உன்னுடைய கவலைகளில் எல்லாம் என் காதில் போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு என்று தானே சொல்கிறேன். அதன் பிறகும் சற்றும் ஏன் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? காலங்கள் கடந்தாலும் இனி இருக்கும் விஷயத்தை இந்த தாயின் துணையோடு நீ என்மேல் பாரத்தை போட்டுதானே சுமக்கப் போகிறாய். இவ்வளவு காலம் பொறுமையோடு இருந்ததால்தான் நான் உனக்கு இந்த விலைமதிப்பெற்ற பரிசை தர வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, நீ கேட்டதையும் ஆசைப்பட்டதையும் உன் கரம் பற்றி தர வந்து இருக்கும் போது நீ ஆனந்தத்தில் திக்கு முக்காடத்தான் போகிறாய். செய்வதென்று அறியாது திகைக்கத்தான் போகிறாய். அதை நான் பார்க்க காத்து கொண்டு இருக்கும்போது என் குழந்தை என் முகத்தில் இனி ஆனந்தத்தை பார்க்கத்தான் போகிறார்கள். அதே ஆனந்தத்தை நான் உன் முகத்திலும் பார்க்க வந்துவிட்டேன். நீ ஆசைப்பட்டதை பெற்றுக்கொண்டு ஆனந்தமாக இரு. உன் நிம்மதியினை தொலைத்து விட்டாய். வெகு நாட்களாக உறக்கமில்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய் என்று எல்லாம் நான் அறிந்துவிட்ட பிறகும் நான் எப்படி அமைதி காப்பேன் என்று நினைக்கின்றாய். என் குழந்தைகளின் தண்ணீரை துடைக்க நானே வந்துவிட்டேன். இனி அழாதே என் பிள்ளையே. நிம்மதியாக உறங்கப் போகும் தருணத்திற்கு எட்டியிருக்கும் போது விடுகின்ற விடியல் உனக்கானதாகத்தான் வந்து சேரும். நான் உன்னருகில் இருப்பதையும் நீ உணரத்தான் போகிறாய். எனது இந்த வார்த்தைகள் வெறும் தண்ணீரில் எழுதியது இல்லை. என்னை முழுவதுமாக நம்பும் என் பிள்ளைகளுக்குத்தான் என்னை பற்றி நன்கு உணர்ந்து கொள்ளும் காலமும் வரும். இது என் சத்திய வார்த்தை. நீ என்னை தஞ்சமடைந்த பின் யாரையும் தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை.
என்னுடைய உதவி உனக்கு கிட்டும்போது அடுத்தவர்கள் மடியேந்தி கேட்கும் நிலையை நான் உனக்கு உருவாக்கப் போவதே கிடையாது. நான் எந்நேரமும் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எனது அருளால் உன் தேவை அனைத்தும் இங்கு நிறைவேறப் போகும் தருணமும் வந்தடையத்தான் போகிறது. உன் பாவங்கள் தான் உன்னை துன்புறுத்தி கொண்டே இருக்கின்றது என்று நீ என்னிடம் சொல்லிக் கொண்டு இருக்கின்றாய், முழுதாய் நம்பிக்கொண்டு இருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, அப்படி இருக்கும்போது உன் புண்ணியமும் உனக்கு பலனளிக்கும் என்பதை மட்டும் ஏன் ஏற்க முடியவில்லை? என் குழந்தையே, உன் பாவத்தின் பலனை நிச்சயமாக என்ன குறைக்க இயலும். அதனால் உன்னுடைய விஷயத்தை என்னிடத்தில் நீ ஒப்படைத்துவிடு. உன்னுடைய புண்ணியத்தின் பலனை இப்பொழுது உனக்கு தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீ அழும்போது முதலில் ஆறுதல் சொல்வது இந்த தாய் அனுப்பியவராகத்தான் இருக்க முடியும். இந்த தாயின் பெயர் கொண்டவராகத்தான் இருக்க முடியும். எதை பற்றியும் நீ வீணாக யோசித்து யோசித்து உன் நிம்மதியினை இழந்து விடாதே. உன் வாழ்க்கையில் நடந்த அனைத்து அவமானத்தை நினைத்து வருந்தி கொண்டு இருக்காதே. நிம்மதியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அத்தனைகளையும் தாண்டி நான் உனக்கு எந்த அவமானத்தை அனுமதித்த நோக்கம் என்று உனக்கு உணரக்கூடிய காலமும் இங்கு வரத்தான் போகிறது. நீ உனக்கான மரியாதையை இழந்து தான் உன் முழு உழைப்பையும் போட்டுக்கொண்டு இருக்கின்றாய். ஆனாலும் அதை பற்றி சிந்திப்பதற்கு இங்கு யாருக்குமே மனமில்லை என்று யோசிக்காதே. மற்றதை பற்றியும் நீ கருத்தில் கொள்ளாதே. நான் தான் உனக்கான வாழ்க்கையை கையில் எடுத்திருக்கின்றேனே, அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கின்றாய்? என் குழந்தையை நான் தருவேன் என்று நம்பித்தானே என்னிடத்தில் வந்திருக்கின்றாய். பிறகு ஏன் நடுவில் இந்த வீண் சந்தேகமும் குழப்பங்கள் எல்லாம்? எல்லாம் நம்பிக்கைதான் வாழ்க்கை. நீ கேட்டது நிச்சயம் நடக்கத்தான் போகிறது. உன்னை வந்தடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன் வாழ்க்கை அழகிய பூந்தோட்டமாக மாறும் தருணத்தை எட்டியிருக்கும் போது நிம்மதியும் சந்தோஷமும் நிரந்தரமாக உன்னை வந்து சேரும் நாளும் நெருங்கிவிட்டது. நீண்ட காலமாக எதிர்பார்த்த நிகழ்வினை நான் நடத்தி தந்து உன் வாழ்வில் உனக்கு வேண்டியதை அரங்கேற்றத்தான் வந்து இருக்கின்றேன். நீ எதை நோக்கினாயோ அதுவே உன்னை நோக்கி வரத்தான் போகிறது. நல்லதுதான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.